ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆவி, ஆத்துமா, சரீரம் வெவ்வேறாக இருந்த போதிலும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் ஏதேனும் ஒன்று பாதிக்கப்பட்டாலும் அந்த பாதிப்பின் விளைவு மற்ற இரண்டு பகுதிகளையும் பாதிக்கும். அதே சமயம் நாம் நம்முடைய ஆவியில் உற்சாகமாய் இருந்தால் நம்முடைய சரீரமும் ஆத்துமாவும் உற்சாகமாய் இருக்கும். ஆம், ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய மூன்றும் சமநிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரமாகிய அனைத்தும் குற்றமற்றதாய் இருக்கும். அது மாத்திரமல்ல, நாம் பரிசுத்தமுள்ளவர்களாயும் கறைதிரை அற்றவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் அவருடைய சமூகத்தில் நிற்க முடியும். அதுவே தேவனை மகிழ்ச்சியாக்கி மகிமைப்படுத்தும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.